காணும் பொங்கலை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மணிமுத்தாற்றில் காணும் பொங்கல் திருவிழாவை பொதுமக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வானில் பட்டம் விட்டு உற்சாகத்துடன் காணும் பொங்கலை கொண்டாடினர். மேலும் ஜெயின் ஜுவல்லரி ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய தமிழர்களின் வீர விளையாட்டான மல்லர் கம்பத்தில் ஏறி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தியதை ஏராளமானோர் வியப்புடன் கண்டு களித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு. காணும் பொங்கலை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மணிமுத்தாற்றில் காணும் பொங்கல் திருவிழாவை பொதுமக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வானில் பட்டம் விட்டு உற்சாகத்துடன் காணும் பொங்கலை கொண்டாடினர். மேலும் ஜெயின் ஜுவல்லரி ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய தமிழர்களின் வீர விளையாட்டான மல்லர் கம்பத்தில் ஏறி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தியதை ஏராளமானோர் வியப்புடன் கண்டு களித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு. காணும் பொங்கலை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மணிமுத்தாற்றில் காணும் பொங்கல் திருவிழாவை பொதுமக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வானில் பட்டம் விட்டு உற்சாகத்துடன் காணும் பொங்கலை கொண்டாடினர். மேலும் ஜெயின் ஜுவல்லரி ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய தமிழர்களின் வீர விளையாட்டான மல்லர் கம்பத்தில் ஏறி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தியதை ஏராளமானோர் வியப்புடன் கண்டு களித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு. காணும் பொங்கலை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மணிமுத்தாற்றில் காணும் பொங்கல் திருவிழாவை பொதுமக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வானில் பட்டம் விட்டு உற்சாகத்துடன் காணும் பொங்கலை கொண்டாடினர். மேலும் ஜெயின் ஜுவல்லரி ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய தமிழர்களின் வீர விளையாட்டான மல்லர் கம்பத்தில் ஏறி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தியதை ஏராளமானோர் வியப்புடன் கண்டு களித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு. காணும் பொங்கலை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மணிமுத்தாற்றில் காணும் பொங்கல் திருவிழாவை பொதுமக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வானில் பட்டம் விட்டு உற்சாகத்துடன் காணும் பொங்கலை கொண்டாடினர். மேலும் ஜெயின் ஜுவல்லரி ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய தமிழர்களின் வீர விளையாட்டான மல்லர் கம்பத்தில் ஏறி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தியதை ஏராளமானோர் வியப்புடன் கண்டு களித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.